அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அநேக வணக்கங்கள். பொன்னாங்கண்ணி கீரையின் மருத்துவ குணங்களை பற்றி இப்போது காண்போம். கீரைகள் உணவுப் பொருள்கள் மட்டுமல்ல, அவை நோய் தீர்க்கும் அருமருந்து என்பதும் சித்தர்கள் கண்டிருந்து கூறிய அருள்வாக்கு. கீரைகள் அனைத்துமே நல்லவைதான் என்றாலும் அவற்றில் மிகச்சிறந்தது பொன்னாங்கண்ணி கீரை. நமது கண் பார்வை தீட்சணியம் பெற பொன்னாங்கண்ணி மிகச்சிறந்தது. அதாவது நாம் தொடர்ந்து இக்கீரையை பயன்படுத்தி வந்தால் பகலிலேயே கூட நிலவையும் நட்சத்திரங்களையும் காணக்கூடிய விதமாக நம் பார்வை பலம் கூடுமாம். பொன் போன்ற மினுமினுப்பை நம் உடலுக்கு தரக்கூடியது என்பதாலேயே இதற்கு பொன்னாங்கண்ணி என்று பெயர் வழங்கப்பட்டது. நம் உடல் எடையை குறைக்க வேண்டும் என்றாலும் சரி, அதிகரிக்க வேண்டும் என்றாலும் சரி, பொன்னாங்கண்ணி மிகச்சிறந்த மருந்து. இத்துடன் உப்பும் மிளகும் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உடல் எடை குறையும். இத்துடன் நெய் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உடல் எடை அதிகரிக்கும். எலும்புகள் பலமடைந்து உடல் வலிமை பெறும். வாய் துர்நாற்றத்தை போக்கும் சிறந்த நிவாரணி பொன்னாங்கண்ணி. இதயத்திற்கும் மூளைக்கும் புத்துணர்ச்சி தரும் இக்கீரை நம் உடலுக்கு சுறுசுறுப்பை தருகிறது. பொன்னாங்கண்ணி கீரையுடன் மிளகு, சீரகம், பூண்டு, வெங்காயம், பாசிப்பருப்பு வேக வைத்து கடைந்து மசித்து சாப்பிட்டு வந்தால் அசுத்த ரத்தம் சுத்தியாகிவிடும். நல்லெண்ணெயில் பொன்னாங்கண்ணி சேர்க்கப்பட்டு காய்ச்சிய தைலம் தலையில் தேய்த்து வந்தால் கண்ணெரிச்சல் தீர்ந்து போகும், உடல் குளிர்ச்சி அடையும். இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், புரதம், விட்டமின் ஏ, விட்டமின் சி போன்ற சத்துக்கள் நிறைந்தது பொன்னாங்கண்ணி. மூல நோய், மண்ணீரல் நோய்களையும் குணப்படுத்த வல்லது இது. பொன்னாங்கண்ணியின் ஒரு வகையான நாட்டு பொன்னாங்கண்ணியில்தான் மேற்கூறிய அனைத்து நன்மைகளும் நிறைந்துள்ளன. அத்துடன் மட்டுமல்ல, ஓரிரு நாட்கள் இதை பயன்படுத்திவிட்டு ஏதும் பலன் இல்லையே என்று கூறுவதும் தவறுதான். அது மட்டுமல்ல, அரச மரத்தை சுற்றிவிட்டு அடிவயிற்றை தொட்டு பார்ப்பது போன்றதுதான் அது. வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்களாவது நமது உணவில் பொன்னாங்கண்ணியை ஒரு வருடமாவது தொடர்ந்து சேர்த்து வந்தால் எந்த நோயும் அண்டாது விரட்டப்படும் என்பது உறுதி. என்ன, நாமும் கூட பொன்னாங்கண்ணி பிரியராக மாறுவோமா? நன்றி, வணக்கம்.